இந்த பாருப்பா கோவிந்தா, வேண்டாம்ப்பா, என் பொண்ணை விட்டுடுப்பா. இந்த பாரு, இனிமே அவன் வழிக்கே வரமாட்டா. உனக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன்ப்பா.
நானும் பொண்ணுகிட்ட இதே மாதிரி கெஞ்சி தானே கேட்டேன். நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடலாம், என் விஷயத்துல தலையிடாதுன்னு கெஞ்சி தான் கேட்டேன். ஆனா அவ கேட்கல. இப்ப நான் மிஞ்சிட்டேன். அடுத்ததா நான் என்ன செய்ய போறேன் தெரியுமா? கும்பகோணம் போறேன். உப்புளி அப்பனை தரிசிச்சுட்டு அப்படியே தேசிகாச்சாரியாரை பார்க்க போறேன். கோதை யாரு, அவ அப்பா அம்மா யாருன்னு ஒண்ணு விடாம சரித்திரத்தையே எடுத்து சொல்ல போறேன். இதான் உனக்கும் உன் பொண்ணுக்கும் நான் கொடுக்க போற அடுத்த தண்டனை.
இதோ பாரு, அடுத்த வாழை கஷ்டப்படுத்திட்டு சிரிக்கிற சிரிப்பு ரொம்ப நாளைக்கு நிலைக்காது.
<laughs>
ரங்கம், யாரு யாரு போன்ல?
அந்த படுபாவி கோவிந்தன் தான்.
டேய் கோவிந்தா, எதுக்கு இப்படி போன் பண்ணி டார்ச்சர் பண்ற? உனக்கு என்னடா வேணும்?
எனக்கு என்ன வேணும் நான் கேட்கற? டே ராகவா, எனக்கு உன் பொண்ணோட நிம்மதி வேணும், அவளுடைய சிரிப்பும் சந்தோஷமும் வேணும். உன்னால கொடுக்க முடியுமா?
பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருக்க. டேய், நீ போன் பண்றது இதுவே கடைசியா இருக்கட்டும். இன்னொரு தடவை போன் பண்ண நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
கொடுத்து பாரு. என்னை எந்த போலீஸாலையும் பிடிக்க முடியாதுடாப்பா. வச்சிடவா? பாய் பாய். உன் தர்ம பத்திரிகையும் சொல்லிடு.
டேய், போனை வச்சுட்டான்.
என்ன நான் சொல்றான்?
விடு ரங்கம், குலைக்கிறது கடிக்காதுன்னு சொல்லுவா, உனக்கு தெரியாதா? நீ எதுக்கு வீணா கவலைப்பட்டு இருக்க?
இல்லடா, இவன் நரி, ஏதாவது தந்திர வேலையை பண்ணிடுவான். அத்திம்பேரை பார்க்க போறேன்னு சொல்றானே, எப்படி கவலைப்படாம இருக்க முடியும்?
ரங்கம், நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னதுதான். அத்தையும் பேர் இவனை மாதிரி அயோக்கியனெல்லாம் கிட்ட கூட சேர்க்க மாட்டார். ஒரு ஆள் நல்லவன் தெரிஞ்சாதான் பேசவே ஆரம்பிப்பார்.
அது சரிண்ணா, இருந்தாலும் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பயம், கவலை, சந்தேகம் இதெல்லாம் இல்லாத ரங்கத்தை நான் பார்க்கவே முடியாதா? ஏன் இப்படி அனாவசியமா குழம்பி உன் உடம்ப கெடுத்துக்கிற?
என் தலையில எழுத்து இப்படி இருக்கே, எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? அந்த கோவிந்தன் என்னெல்லாமோ சொல்றான்னா, கண்ணன் கோதை மேல கோவமா இருக்கிறதுக்கும் நம்மள்ட்ட வேலையை ராஜினாமா பண்ணிட்டு போனதுக்கும் கூட இவன் தான் காரணமாண்ணா.
அப்படியா?
ஆமா, கண்ணனை கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கோவில்ல பார்த்தோம் இல்லையா, இவன் தான் கூட்டின்னு வந்திருக்கான்னா. எல்லாம் இவனோட தூண்டுதல் தான்.
கண்ணா ரொம்ப பிரில்லியன்ட் ரங்கம். அவன் வாழ்க்கையில ரொம்ப உசந்த நிலைக்கு வரணும். இப்படி கோவிந்தங்கிற மண் குதிரையை நம்பி ஆத்துல இறங்குனானா அவன் கரை சேர்றது ரொம்ப கஷ்டம்.
கண்ணனை எப்படியாவது நம்ம தான் காப்பாத்தணும்னா.
அவனுக்கும் கோதைக்கும் கல்யாணம் நடக்கிறதோ இல்லையோ, அவனும் இந்தாத்து பையன் தானேண்ணா. அவன் வாழ்க்கை இந்த சண்டாளனால வீணாயிடக்கூடாது. இந்த பாருங்கண்ணா, இந்த விஷயமா கண்ணா அம்மா மைத்திலிட்ட நம்ம போய் பேசுவோம்னா என்ன சொல்றேன்?
கரெக்ட் தான் ரங்கம். கண்ணனை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கும் இருக்கு. நீ சொல்ற மாதிரியே சீக்கிரமே மைதிலி மாமியை பார்ப்போம். ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். நீ ஒன்றும் கவலைப்படாத ரங்கம். இந்த ஃபோன் வர்றதுக்கு முன்னாடி போல்னஸை பற்றி பேசின்றதியோனோ, அதுதான் இப்போ மனசுக்கு தேவை. என்ன புரியுறதா? சரி, நீ உள்ள போ.
கமலா, என்ன கோயிலுக்கு போய் தீபம் ஏற்றிட்டு வரியா?
ஆமா மாமா, இப்பெல்லாம் நான் செய்யற உருப்படியான காரியம் இது ஒண்ணுதான் மாமா.
எதை கேட்டாலும் அழுத்துண்டே பதில் சொல்லு. ஏன் அழுத்துக்கிற? முதல்ல இப்படி அழுத்துண்டு பதில் சொல்கிறத விட்டுரு, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
எப்படி நடக்கும்? கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் கரையே தட்டுப்படலையே.
இந்த பாரு கமலா, புவனாவுக்கு கல்யாணம் நடக்கிற வரைக்கும் பெருமாள் சன்னதியில் தீபத்துக்கு என்ன விடுறேன்னு வேண்டிட்டு இருக்கோ இல்லையோ, பெருமாள் நடத்தி வைப்பார்.
அது நடக்காது மாமா.
இந்த பாரு, புவனாவுக்கும் குமரனுக்கும் கல்யாணம் நடக்கிறதுன்னா சாத்தியப்படாமல் இருக்கலாம். ஆனால் புவனாவுக்கு வேறு இடத்துல கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும்.
என்ன மாமா சொல்றேள்?
நான் திரும்ப திரும்ப இதே தான் சொல்லிகிட்டு இருக்கேன் கமலா. புவனாவுக்கு குமரன் வாக்கு கொடுத்ததோ, குமரனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு புவனா அடம்பிடிக்கிறதோ, ஒருத்தர் ஒருத்தர் நன்னா பழகி புரிஞ்சுன்னு எடுத்த முடிவு இல்லை. ஏதோ ஒரு வேகத்தில் எடுத்த முடிவு. அதனால் இந்த கல்யாணம் நடக்கிறது சாத்தியம் இல்லை. அப்படியே நடந்தாலும் அது நிலச்சி நிற்காது. நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி இப்போ இதெல்லாம் எடுத்து சொன்னால் அதை ஏற்றுக்கிற நிலையில் புவனா இல்லை. அவளோட பிடிவாதம் தான் ஜாஸ்தியாகும். அதனால் அவள்கிட்ட இப்போ எதுவும் பேசாத, காலம் கனியட்டும். புவனாவோட மனசை மாற்றி அவளுக்கு வேற ஒரு இடத்துல மாப்பிள்ளை பார்த்து கல்யாணத்தை பண்ணி வைப்போம்.
நீங்க சொல்றதெல்லாம் நடக்காது மாமா.
இந்த பாரு, நடுத்தரில் நின்று அழாத, நன்னா இல்லை. நான் சொல்கிறது புவனா கூட புரிஞ்சிடும் போல் இருக்கு, உனக்கு புரிய மாட்டேங்கிறத எத்தனை தடவை சொன்னாலும். நடந்து பழகிற குழந்தை 4-5 தடவை தடுக்கி விழத்தான் செய்யும். ஒரு தடவை விழுந்த உடனே ஐயோ குழந்தை விழுந்துருத்தே, குழந்தைக்கு என்ன ஆகுமோன்னு அழுதா, அது மாதிரி தான் இருக்கு நீ பேசுறதும் செய்யறதும்.
இல்ல மாமா, குமரனோட மட்டும் இல்ல, வேற எந்த மாப்பிள்ளையோடையும் கல்யாணம் நடக்க புவனாக்கு கொடுத்து வைக்கல மாமா.
என்ன சொல்ற நீ?
உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன மாமா, வழக்கம் போல ஒரு நாள் புவனாவை டாக்டர்கிட்ட செக்கப்க்கு அழைச்சிட்டு போனேன். அவரு வேற ஒரு டாக்டருக்கு லெட்டர் கொடுத்து அவர்கிட்ட காட்ட சொன்னார்.
இவங்க தான் உங்கள் டாக்டர் புவனாவா?
ஆமா டாக்டர், நாங்க வழக்கமா குமரேசன் டாக்டர்கிட்ட தான் பார்த்துட்டு இருந்தோம். அவர் என்னமோ இந்த தடவை உங்களை பார்க்க சொல்லி லெட்டர் கொடுத்துருக்கார். எனக்கு என்னமோ பயமா இருக்கு டாக்டர், என் பொண்ணுக்கு.
Don't worry. ஏம்மா, நீ என்ன படிச்சிருக்க?
கொஞ்ச நாள் தான் ஸ்கூலுக்கு போனேன். அப்புறமா அம்மா போவேண்டான்னு நிறுத்திட்டா.
வீட்டில் இருந்து என்ன பண்ணுவ? விளையாட போவியா?
எனக்கு வீட்டில் இருக்கவே பிடிக்காது. அடிக்கடி வெளில போயிடுவேன். அம்மா தான் என்னை வந்து தேடி இழுத்துட்டு போவா.
அப்படியாம்மா?
ஆமா டாக்டர், வீட்டில இருந்து சொல்லாமலே கிளம்பி போயிடுவா. நான் தான் தேடி இழுத்துண்டு வருவேன்.
எவ்வளோ நாளாக இப்படி இருக்கு?
இவ பிறந்ததுல இருந்து இப்படிதான் இருக்கா டாக்டர்.
அப்போ இப்போ படிப்படியாக ஜாஸ்தியாக இருக்கா?
ஆமா டாக்டர், நடுவுல கொஞ்ச நாள் இவளுக்கு உடம்பு குணமாயி சாதாரணமா தான் இருந்தா. கொஞ்ச நாள்ல திரும்பவும் இப்படி ஆயிட்டா.
ஆ, கொஞ்சம் குணமாச்சுன்னு சொன்னீங்களே, அது எப்படி?
ஒரு நாள் தெருவுல சில பேரு குடிச்சிட்டு வந்து இவகிட்ட வம்பு பண்ணாங்க.
ம்.
அப்ப நடந்த கலாட்டால கீழே விழுந்து மண்டையில அடிபட்டுது.
ஓஹோ.
அதுல இருந்து இவ குணமான மாதிரி தெரிஞ்சுது.
ம். அப்புறம் என்னாச்சு?
இவளுக்கு குணமாயிடுத்தேன்னு நம்பி கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு முடிவு பண்ணேன். ஆனா இவ குமரனைத்தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு பிடிவாதம் பிடிச்சா.
ம்.
ஒரு நாள் தூக்க மாத்திரையை சாப்பிட்டு தற்கொலை பண்ணிக்க பார்த்தா.
ஆ. ஓஹோ. ஏம்மா அப்படியா?
ஆமா டாக்டர், குமரன் என்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டார். அதனால தான் தற்கொலை பண்ணிக்க பார்த்தேன்.
ஓ, ஐ சி. சரி, என்னன்னு பார்த்துடலாம். இவ்வளோ கொஞ்சம் செக்கப்ஸ் எல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. நீங்கள் எங்கேயே வெயிட் பண்ணுங்க.
ம்.
ஆ, நீ வாமா. வாமா.
செக்கப்பெல்லாம் முடிச்சாச்சு. ரொம்ப சிக்கலான கேஸ் தான். குணமாகறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். முழுசாக குணமாயிரணும்னு சொல்ல முடியாது.
என்ன டாக்டர் சொல்றேன்?
ஆமாம்மா, குழந்த மாதிரி இவகிட்ட பிடிவாத குணம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். கேட்டது உடனே கிடைக்கணும். கிடைக்கலன்னா அழுது ரகளை பண்ணிடுவா.
ஆமா டாக்டர்.
அதோட திருப்தி ஏற்பட்டுறாது, வேற ஏதாவது கேட்பா. இதுக்கு முடிவே கிடையாதுமா. இந்த மாதிரி கேஸ் எல்லாம் அடங்கி கிடக்கிற எரிமலை மாதிரி, எப்போ வெடிக்கும்னு சொல்லவே முடியாது.
அப்போ இவ குணமாகறதுக்கு வேற வழியே கிடையாதா டாக்டர்?
இப்போதைக்கு மருந்து எழுதி தரேன், அதை முதல்ல வாங்கி கொடுங்க. அப்புறம் ஒரு மாதம் கழித்து திரும்பவும் கூட்டிகிட்டு வாங்க. இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் தெரியலன்னா சென்னைக்கு கூட்டிகிட்டு போய் ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம்.
இப்ப கொஞ்சம் குணமான மாதிரி தெரிஞ்சதே டாக்டர்.
அது கீழே விழுந்து அடிபட்டதுன்னு சொன்னீங்கல்ல, அதனால ஏற்பட்ட அதிர்ச்சியாக இருக்கும். குமரனை கல்யாணம் பண்ணிக்க முடியலன்னு தெரிஞ்ச உடனே அது ரெண்டாவது அதிர்ச்சியாக இருந்திருக்கும். திரும்பவும் பழைய மனநிலை வந்துருச்சு. அது மட்டும் இல்லை, தற்கொலை முயற்சியும் தூண்டி விட்டுருக்கு.
அந்த குமரனுக்கே இவளை கல்யாணம் பண்ணி வச்சா இவ குணமாயிருவாளா டாக்டர்?
கல்யாணமானா பைத்தியம் தெளியும்னு சொல்லுவாங்க. அதை பரீட்சை பண்ணி பார்க்க போறீங்களா? <laughs> வேண்டாம்மா. குமரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த ஆசை தணிஞ்சிரும். ஆனா வேற ஆசை முளைச்சிடுமே, அப்புறம் இன்னொரு ஆசை, இப்படி வளர்ந்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். இதுக்கு ஒரு முடிவே கிடையாது.
என்ன டாக்டர் இப்படி சொல்லிட்டு?
நான் சொல்லலம்மா, உங்க பொண்ணு உடம்புக்குள்ள இருக்கிற வியாதி சொல்லுது. உங்க பொண்ணுக்கு குமரனை கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற ஆசையை விட்டுடுங்க. குமரனோட மட்டும் இல்லை, வேற யாரோடையும் தான்.
கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு சொல்றேனே, அப்ப என் பொண்ணுக்கு குணமே ஆகாதா?
நாங்க வியாதிக்கு மருந்து மட்டும்தாம்மா கொடுக்க முடியும். ஆனா குணப்படுத்த அவனால தாம்மா முடியும். கடவுள் மேல பாரத்தை போடுங்க. நர்ஸ், புவனா உள்ள அனுப்புங்க. ம். புவனா, அம்மா கிட்ட நான் எல்லாம் விவரமா சொல்லியிருக்கேன். குமரனே நீ கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனா அவசரப்படக்கூடாது. மருந்தெல்லாம் ஒழுங்கா சாப்பிடணும். ம்.
ம்.
சரிங்க டாக்டர், நாங்க வரோம்.
ம், கவுண்டரில் கட்டிடுங்கம்மா.
உங்க ஃபீஸு? ஆ, வாடி வா.
நான் வரலமா. குமரனே நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு இவர் சொல்றார். அதனால நான் இங்கே தான் இருப்பேன்.
புவனா, சொன்னபடி கேட்டாதான் கல்யாணம் நடக்கும். இப்போ அம்மாவோட போ. மருந்து மாத்திரையெல்லாம் ஒழுங்காக சாப்பிடணும், சரியா? டாக்டர் சொல்கிறேன்ல, உனக்கு குமரனோட கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். நீ வீட்டுக்கு போம்மா.
ம், சரி டாக்டர்.
வாம்மா. அன்னைக்கு நான் புவனாவுக்கு மூளைக்கோளாறுன்னு சொன்னதுக்கு இது மூளைக்கோளாறு இல்லை, வயசு கோளாறு தான், போக போக சரியாயிடும்னு சொன்னேன். ஆனா இப்போ மூளைக்கோளாறு வயசு கோளாறு இது ரெண்டும் சேர்ந்துண்டு படுத்துறதே மாமா. நான் என்ன செய்வேன்? தெய்வத்தை தான் நம்பிட்டு இருந்தேன், அதுவும் கைவிட்டெடுத்து மாமா.
இந்த பாரு, அப்படிலாம் சொல்லாத கமலா. கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். அனுபவிக்க வேண்டியது இன்னும் உனக்கு பாக்கி இருக்கு. இந்த பாரு, பெருமாளை பிரார்த்தனை பண்ணிக்கோ. அதை தவிர எனக்கு வேற ஒன்றும் சொல்ல தெரியல. அழாத, கண்ணை தொடச்சிக்கோ. ஆத்துக்கு போ. பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடுன்னு சொல்லுவா. இப்படி சோதனை வந்தா அவ என்னதான் பண்ணுவா? பெருமாளே வேண்டாம், அவளால் தாங்க முடியாது.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.